So part A இலக்கணம். இதில் நம்ம சப்ஹெட்டிங் வந்து பதினேழு பார்க்கலாம். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. ஸோ இதில் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பேன் நான். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் ஒன்று பார்ப்போம். பூக்களை பறிக்காதீர், இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. ஸோ பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை போடுறாங்க. ஸோ அப்போ இது கட்டளை தொடர் தான். பூக்களை பறிக்காதீர்னா கட்டளை தொடர். ஸோ நண்பா படி, இது எவ்வகை தொடர்னா வெளித்தொடர். ஸோ நண்பா படினா வெளித்தொடர். ஸோ அதுக்கு அடுத்ததாக பின்வரும் தொடர் வகை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. என் அண்ணன் நாளை வருவான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என் அண்ணன் நாளை வருவான்றது வெளித்தொடரான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, பிறவினையுமே கிடையாது, இது வினா தொடருமே இல்லை இது. ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சென்டென்ஸுமே கரெக்டாக இருக்குது. ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா செய்தி தொடராக தான் இருக்கும். ஸோ என் அண்ணன் நாளை வருவான்னா செய்தி தொடர் தான் அது. ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா எவ்வகை தொடர். ஸோ என் அண்ணன் நாளை வருவான்னா ஸோ இதுவுமே செய்தி தொடர் தான் இது. ஸோ அதுக்கு அடுத்ததான் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஸோ இதில் எது சரியானதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்கணும். ஸோ உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இங்கே உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார், அங்கே யாருன்ற இடத்துல வினாக்குறி இருக்குது. ஸோ அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வினா தொடராக இருக்கும். ஸோ அதேமாரி பூக்களை பறிக்காதீர், இது வந்து பார்த்திங்கன்னா கட்டளை தொடர், இதில் இதுதான் கரெக்டு. ஸோ அதுக்கு அடுத்ததாக எவ்வளவு உயரமான மரம். ஸோ இதில் எவ்வளவுனா ஸோ பெருசு அளவு குறிப்பிடுறோம். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சி தொடரில் தான் வரும். ஸோ வினா தொடருக்கு வராது அது. ஸோ இது நாற்காலி, அவன் மாணவன், இந்த ரெண்டு வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே பயனிலையாக வந்திருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நாற்காலி. அதாவது பயனிலை என்ற ஒரு இடத்துல பெயர் வந்து வந்திருக்குது. ஸோ அப்போ அது வந்து பெயர் பயனிலை. அதேமாரி அவன் மாணவன், இதில் மாணவன் வந்து பார்த்திங்கன்னா பயனிலையாக வந்திருக்கிறது. அந்த மாணவன்றதுக்கான பொருள் வந்து பார்த்தோம்னா அது ஒரு பெயர். ஸோ அப்போ வந்து ஒரு பெயர் வந்து பயனிலையாக வருது அப்படின்னா அதான் பெயர் பயனிலை என்று அழைக்கப்படும். ஸோ அப்போ இது நாற்காலி, அவன் மாணவன், இந்த ரெண்டு சொற்களுமே இதுனா பெயர் பயனிலை தான் வரும். ஸோ எங்கே இதெல்லாம் மாற்றி தப்பு தப்பாக இருக்குது. ஸோ இதில் எது கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா பூக்களை பறிக்காதீர், அதான் கட்டளை தொடர், அதான் கரெக்டாக இருக்குது இந்த ஆப்ஷனில். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஸோ எவ்வளவு உயரமான மரம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இது உணர்ச்சி தொடர் மட்டும்தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக பூக்களை பறிக்காதீர். ஸோ இது மேலேயே பார்த்துட்டும் கட்டளை வாக்கியம் தான் இது. ஸோ ராமன் வந்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின்ஸ் இதுதான். ஸோ இதில் எழுவாய் தொடர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயருன்னு இல்லை, ஒரு எழுவாய் வந்து ஒரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது எழுவாய் தொடர். அதே வினைமுற்று தொடர் அப்படின்னா ஒரு பெயர் வந்து இல்லை ஒரு வினைமுற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சது அப்படின்னா அது வினைமுற்று தொடர்னு சொல்லிட்டு வரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராமன்றது ஒரு எழுவாய், வந்தான் அப்படின்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வினைமுற்று. ஸோ அப்போ ஒரு எழுவாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சுள்ளது. அப்போ இது எழுவாய் தொடர் தான் கரெக்டான ஆப்ஷன் இதுக்கு.
ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஸோ கோதை வந்து தேர்வில் வெற்றி பெற்றாள். ஸோ கோதை தேர்வில் வெற்றி பெற்றாள். ஸோ இதில் எங்கேயுமே வினா இல்லை. அப்போ ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து தப்பு. ஸோ கட்டளை தொடர் வந்து பார்த்தோம்னா இதில் எதுவுமே கட்டளை போடுற மாதிரி இல்லை. ஸோ இது எங்கன்னா உணர்ச்சி தொடர், ஆச்சரியக்குறியில் ஏதாவது கொட்டேஷன் மார்க் எதனா இருக்கான்னு பார்த்தோம்னா அதுவுமே இல்லை. ஸோ கோதை தேர்வில் வெற்றி பெற்றாள் என்பது வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்க சென்டென்ஸு. அப்போ இது வந்து செய்தி தொடர் தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததான் பொம்மையை உடைத்தது யார்? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. அப்போ இது வினா தொடர் தான். பொம்மையை உடைத்தது யாருன்னா வினா தொடர். ஸோ உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார்? ஸோ அதேமாதிரி இங்கேயுமே கொஸ்டின் இருக்குது. ஸோ இது வினா தொடர் தான் வரும். ஸோ என் அண்ணன் நாளை வருவான். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சென்டென்ஸ் கரெக்டாக தெளிவாக இருக்குது. ஸோ அப்போ இது செய்தி தொடர் தான் வரும். ஸோ எவ்வளவு உயரமான மரம்? ஸோ ஆச்சரியக்குறி இருக்குது. அப்போ இது உணர்ச்சி தொடர் மட்டும்தான் வரும். ஸோ நான் நாளை மதுரை செல்கிறேன். நான் நாளை மதுரை செல்கிறேன். ஸோ தெளிவாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செய்தி தொடர். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஸோ நான் மழையில் நனைந்தேன். ஸோ நான் வந்து விருப்பப்பட்டு தான் போய் மழையில் நனைந்தேன். ஸோ அப்போ இது வந்து பார்த்தோன்னா உடன்பட்டு. ஸோ அப்போ உடன்பாட்டு வினைத்தொடர் தான் வரும். ஸோ நான் மழையில் நனைந்தேன்னா உடன்பாட்டு வினைத்தொடர். ஸோ அதுக்கு அடுத்ததாக ஐயோ முள் குத்தி விட்டதே. ஸோ இங்கே பாருங்கள், ஐயோன்றது ஒரு ஆச்சரியக்குறி இருக்குது, குத்தி விட்டதேன்றதுல அங்கே ஒரு ஆச்சரியக்குறி இருக்குது. ஸோ அப்போ இது வந்ததுன்னா உணர்ச்சி தொடர் தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக இது நம்ம சரியானது தான் கேட்டிருக்காங்க. ஸோ உணர்ச்சி தொடர் அப்படின்னா பார்க்க வந்தான். ஸோ அது வராது. வினா தொடர் வந்து கேட்க கேட்டவன் யார்? ஸோ அங்கே கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ அப்போ அது வினா தொடர் கரெக்டு தான். கட்டளை தொடர் வந்து பார்த்தோன்னா தண்டனை கொடுங்கள். ஸோ அப்போ தண்டனை கொடுங்கள்னு சொல்லிட்டு ஆணையிடுறாங்க. ஸோ அப்போ அது கட்டளை தொடர் கரெக்டு தான். ஸோ பிறவினை தொடர் வந்து பார்த்தோன்னா அது ஆ எவ்வளவு எவ்வளவு உயரமான மரம்னா ஸோ அங்கே ஆச்சரியக்குறியெலாம் வருது. அது பிறவினை தொடராக இருக்காது. நமக்கு தன்வினை பிறவினைன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அங்கே இதில் இருக்கும். ஆனால் இதில் எது கரெக்டுன்னு பார்த்தோம்னா ரெண்டாவது மூணாவது ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. ஸோ அதுக்கடுத்ததாக பூக்களை பறிக்காதீர். இது வந்து கட்டளை தொடர் தான், ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ எவ்வளவு அழகான மலர், ஆச்சரியக்குறி இருக்குது. அப்போ இது உணர்ச்சி தொடர். ஸோ அதுக்கடுத்ததாக பூக்களை பறிக்காதீர். இது எவ்வகை தொடர்னா கட்டளை தொடர் தான் வரும். ஸோ எவ்வளவு பெரிய வினாத்தாள். ஸோ எவ்வளவு பெரிய அப்படின்ன மாதிரி பெருசுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இது கம்பல்சரி உணர்ச்சி தொடர் தான் வரும். ஸோ எண்ணெய் இமயமலையின் உயரம். ஸோ ஆச்சரியக்குறி இருக்குது. இது வந்து உணர்ச்சி தொடர் தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக உன் திருக்குறள் நூலை தா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கட்டளை போடுறோம். ஸோ உன்னோட நூல் எனக்கு தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம் இல்லையா, அது கட்டளை தான் வரும். ஸோ வேறு எங் சரி மற்ற எதனா ஆப்ஷன்ஸ் வருமானு பார்த்தோம்னா இங்கே எங்கேயுமே உணர்ச்சி ஆச்சரியக்குறியோ இல்லை எதுவுமே வந்து இல்லை. ஸோ அதனால் இது உணர்ச்சி வாக்கியம் வராது. ஸோ செய்தி வாக்கியம் வருமானு பார்த்தோம்னா அந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டாக தான் இருக்குது. உன் திருக்குறள் உன் உன் திருக்குறள் நூலை தான் சொல்லி இருக்குது. ஆனால் வந்து அதுக்கு நமக்கு வந்து கட்டளைக்கும் கம்பேர் பண்ணும்போது நம்ம கொடு அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுறோம். அதனால் வந்து இது கட்டளை வாக்கியம் தான் வரும். ஸோ செய்வினை வாக்கியம்லாம் இது வராது.
ஸோ அதுக்கு அடுத்ததான் பூக்களை பறிக்காதீர், இது எவ்வகை தொடர் அப்படின்னா கட்டளை தொடர் தான். ஸோ எவ்வளவு அழகான மலர், ஸோ இது ஆச்சரியக்குறி இருக்குது, இது உணர்ச்சி தொடர் தான் வரும். ஸோ அடர்ந்த மரம் எவ்வகை தொடர்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அடர்ந்த மரம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடர்ந்த அப்படின் போது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சம், மரம் என்பது ஒரு பெயர், ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்ச தொடர்னு சொல்லிட்டு வரும். ஸோ அப்போ அடர்ந்த மரம் என்பது பெயரெச்ச தொடர். சாலவும் நன்று, இதில் சாலை என்பதுனா உரிச்சொல் தொடர் இது. ஸோ அப்போ சாலவும் நன்றுனா உரிச்சொல் தொடர் தான் வரும். பூக்களை பறிக்காதீர்னா கட்டளை தொடர். ஸோ இது குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின், அதுக்கு முன்னாடி எத்தனை டைம் வந்து ப்ரீவியஸ் இயரில் இது கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ அப்போ எதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எவ்வளோ முக்கியன்றது இப்போ புரியும் உங்களுக்கு. ஸோ கவிதையை எழுதினார். ஸோ இது எவ்வகை தொடர்னா கவிதையை இதில் நீங்கள் அந்த அழி பார்த்தீங்கன்னா கவிதைன்றதுல அந்த ஐ என்பது வந்திருக்குது, அதுவும் வெளிப்படையாக இருக்குது. ஸோ அப்போ நமக்கு தெரியும் இல்லையா, வேற்றுமை உருபுகள் வந்து இரண்டாம் வேற்றுமைக்கான உருபு தான் ஐ, அது வெளிப்பட்டு இருக்கக்கூடிய தொடர் வந்து பார்த்தோன்னா வேற்றுமை தொகாநிலை தொடர். ஸோ அப்போ இது கவிதையை எழுதினார் எனும் பொழுது ஐ வந்து வெளிப்பட்டு இருக்குது, அப்போ இது வேற்றுமை தொகாநிலை தொடர் தான் வரும். ஸோ எழுதிய பாடல், இங்கே எழுதிய பாடல் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எழுதியன்றது ஒரு எச்ச சொல்லு தான், பாடல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயர் தான். ஸோ அப்போ எழுதிய ஒரு எச்சம் என்பது பெயரை கொண்டு முடிந்தால் அது வந்து பெயரெச்ச தொடர்னு சொல்லிட்டு வரும். ஸோ எழுதிய பாடல்னா பெயரெச்ச தொடர். ஸோ கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் செய்தி தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ அவங்க கேட்கறது என்னென்னா செய்தி தொடர் தான். ஸோ கடமை செய் அப்படின்னு சொன்னால் இது கட்டளை போடுறாங்க, அது கடமை செய்யினா கட்டளை தொடர் வழி தான் வரும். ஸோ அதுக்கப்புறம் நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய், அங்கே கொஷின் மார்க் இருக்குது. ஸோ அப்போ அது வந்து வினா தொடரில் வரும். ஸோ முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். ஸோ இது வந்து தெளிவாக இருக்குது சொற்றொடர்கள்லாம். ஸோ அப்போ இது முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள்லாம் இதுதான் செய்தி தொடராக வரும். ஸோ அதேமாரி பாரதியார் பாடல்கள் இனிமைதான் என்னே. ஸோ இது வந்து உணர்ச்சி தொடர் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததான் சாலவும் நன்று அப்படின்னா இது உரிச்சொல் தொடர்னு வரும். ஸோ அதுக்கு அடுத்ததான் பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே, இது வந்து உணர்ச்சி தொடரில் வரும். ஏன்னா அங்கே ஆச்சரியக்குறி வந்து போட்டுக்கிறாங்க. இது வினா தொடர் எங்கேயுமே வராது, கட்டளையிலுமே வராது, செய்தி தொடர்லையுமே வராது. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவேனா உணர்ச்சி தொடர் தான் வரும். ஸோ அழைப்பு மணி ஒலித்ததால் கழல்விழி கதவை திறந்தாள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கலவை தொடர். எப்படி இது கலவை தொடர்னா, ஸோ ஒரு முதன்மையான ஒரு சொற்றொடர் வந்து இருக்கும், அது கூட ஒரு துணை சொற்றொடர்ன்றது வரும். ஸோ இங்கே அழைப்பு மணி ஒலிச்சிச்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான தொடர், அதனால தான் கழல்விழி வந்து கதவை திறந்தாள். அப்போ இது ஒரு ஒரு துணை தொடர்ன்றது கூட வருதுங்களா. அப்போ ஒரு முதன்மை தொடர் வந்து அதனோட அது கூட வந்து இன்னொரு ஒரு துணை தொடர் வந்துச்சு அப்படின்னா அது கலவை தொடராக இருக்கும். அழைப்பு மணி ஒலித்ததால் கழல்விழி கதவை திறந்தாள் அப்படின்னா இது கலவை தொடர் தான் வரும். ஸோ அதேமாதிரி பார்த்தோம்னா நெக்ஸ்ட் ஒன்று, நான் நன்றாக தேர்வு எழுதினேன். ஸோ நான் நன்றாக தேர்வு எழுதினேன்னா இது வந்து உடன்பாட்டு வினைத்தொடர்.
ஸோ இதில் நான் நன்றாக, ஸோ நான் விருப்பப்பட்டு தான் நல்லா போய் தேர்வு எழுதினேன், நல்லா படித்து நல்லா போய் தேர்வு எழுதினேன். ஸோ அப்போ இது வந்து உடன்பாட்டு வினை தொடர் தான் வரும். ஸோ வேறு எங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இது உணர்ச்சி தொடராக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது எங்கேயுமே இடம் பெறலை. ஸோ அச்சம், வெகுளி அது எதுவுமே வந்து இடம் பெறலை. ஸோ அதனால் அது உணர்ச்சி தொடராக வராது. ஸோ எதிர்மறை வினா தொடர் அப்படின்னா அங்கே எங்கேயும் எதிர்மறையாக குறிப்பிடலை. அதேமாதிரி செயற்பாட்டு வினைத்தொடர் வருமானா செயற்பாட்டு வினைத்தொடருக்கான வந்து ரூல் நமக்கு இருக்குது. ஸோ அந்த எழுவாய், பயனிலை அந்த மாதிரிலாம் அமையணும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே இங்கே இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் நன்றாக தேர்வு எழுதினேன்றது உடன்பாட்டு வினைத்தொடர் மட்டும்தான் வரும். ஸோ மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து நீங்கள் ஆப்ஷன் ஒமிட் எலிமினேஷன் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கட்டளை தொடரை கண்டறிக. ஸோ அப்துல் நேற்று வந்தான். இது வந்து பார்த்திங்கன்னா அப்துல் நேற்று வந்தான் என்பது வந்து கட்டளை தொடர் கிடையாது. ஸோ இது நாற்காலி, இது நாற்காலி என்பது இது வந்து பெயர் பயனிலை என்பது வரும். அப்துல் நேற்று வந்தான் என்பது தன்வினையில் வரும். ஸோ அப்துல் நேற்று வருவித்தான் என்பது பிறவினையில் வரும். பூக்களை பறிக்காதீர் இதுதான் கட்டளை தொடரில் வரும். தமிழ் பாடத்தை முறையாக படி, இத்தொடர் வந்து இதை கேட்குறாங்க. தமிழ் பாடத்தை முறையாக படி படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டளை தான் போடுறோம். அப்போ இது கட்டளை வாக்கியம் தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்து தான் கட்டளை தொடர்கள் எவைன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அகராதியில் காண்க, அகராதியில் காண்கன்னும் பொழுது அது கட்டளை தொடரில் இருக்கும். நீ போயிட்டு வந்து அகராதியில் காண்க. ஸோ அப்படின்னா அங்கே போய் நீ போய் படிச்சுக்கோ அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததான் படம் தரும் செய்தியை பத்தியாக தருக, படம் தரும் செய்தியை பத்தியாக தருக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ இதுவுமே கட்டளை தொடரில் வரும். காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஸோ அப்போ எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நாம் கட்டளை போடுறோம். ஸோ இது வரும். அதே மாதிரி ஃபோர்த் ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா புயலின் போது வெளியே செல்ல வேண்டாம். ஸோ இது வந்து கட்டளை இல்லை, இது நார்மலாக இது வந்து சென்டென்ஸ் கரெக்டாக இது வந்து செய்தி தொடராக தான் இருக்கும். புயலின் போது வெளியே செல்ல வேண்டாம்னா இது வந்து செய்தி தொடர். ஆனால் மற்ற மூணு அப்படி கிடையாது. அகராதியில் காண்க, போயிட்டு அகராதி அந்த புக்கை எடுத்து பாருங்கள். ஸோ படம் தரும் செய்தியை பத்தியாக தருக, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஸோ இது எல்லாமே கட்டளை தொடரில் வரக்கூடியது. ஸோ அதுக்கு அடுத்ததான் evvagai vakkiyam ena kandarika. Kannagi கட்டுரை எழுதாமல் இராள். ஸோ கண்ணகி வந்து கட்டுரை எழுதாமல் இராள் அப்படின்னா ஸோ அப்போ எழுதாமல் இல்லை, அப்போ எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எழுதாமல், அதாவது இல்லாமல் இல்லை, எழுதாமல் இல்லை. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி வந்துச்சுனாலே அந்த லாஸ்ட்டு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பொருள் மாறா எதிர்மறை தொடரில் தான் வரும். ஸோ இதே மாதிரி சில கொஷின்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன்றது ஆகாது. ஸோ கண்ணகி கட்டுரை எழுதாமல் இரால்னா இது பொருள் மாறா எதிர்மறை தொடர் தான் வரும். ஸோ அதே கண்ணகி வந்து கட்டுரை எழுதலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது எதிர்மறை வாக்கியத்தில் வரும். ஸோ அப்போ கண்ணகி கட்டுரை எழுதாமல் இரால்னா பொருள் மாறா எதிர்மறை வாக்கியத்தில் தான் வரும். ஸோ evvagai vakkiyam ena அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. ஸோ தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லைன்றது வந்து இது கட்டளை தொடரானா கேட்டால் கிடையாது. எதிர்மறை தொடரும் எதுவுமே எதிர்மறையாக குறிப்பிடலை. ஸோ செய்வினை தொடரும் இது கிடையாது. ஸோ தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை அப்படின்னா செய்தி தொடர் தான் வரும்.
அதேமாதிரி கல்லாமை ஒழிக எனும் பொருளில் வரும் தொடர் கேட்டுக்கிறாங்க. கல்லாமை அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து இழிவு பொருள் வருது. ஸோ படிக்காமல் இருப்பது என்னென்னா ஒரு இழிவான செயல். ஸோ அதனால் கல்லாமை ஒழிகம். ஸோ அப்போ இழிவு பொருளை தரக்கூடியது எல்லாமே விழைவு தொடரில் தான் வரும். ஸோ கல்லாமை ஒழிகனா அது செய்தி தொடர் கிடையாது, வினா தொடரும் இல்லை, உணர்ச்சி தொடருமே இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விழைவு தொடரில் வரும். ஸோ இழிவு இழிவு பற்றிலாம் வந்து குறிப்பிடக்கூடியது எதுன்னு பார்த்தோன்னா விழைவு தொடர் தான். ஸோ உணர்ச்சி தொடர்லுமே சிலது வரும், ஆனால் இதுக்கான கரெக்டான சென்டென்ஸ் எதுன்னு பார்த்தோம்னா விழைவு தொடர் தான் வரும். கல்லாமை ஒழிகனா விழைவு தொடர் தான் கரெக்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து தொடர் அமைப்பினை கண்டறிக. பாடி மகிழ்ந்தனர். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாடி அப்படின்றது ஒரு எச்ச சொல், மகிழ்ந்தனர் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினைச்சொல். ஏன்னா மகிழ்தல் அப்படின்னும் போது அது வினைச்சொல். ஸோ ஒரு எச்சம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வினையை கொண்டு முடிந்தால் அது வந்து வினையெச்ச தொடர். அதே ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்ச தொடர். ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்ச தொடர். ஸோ அதுக்கு அடுத்ததான் தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்னா ஸோ அந்த சென்டென்ஸ் வந்து டீட்டெயிலாக இருக்குது. அப்போ இது கன்ஃபார்ம் வந்து செய்தி தொடராக தான் இருக்கும். ஏன்னா மற்ற எங்கேயும் வினாவோ கட்டளையோ உணர்ச்சியோ வராது இதில். ஸோ தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது செய்தி தொடர் தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததான் நன்னூல் வந்து எவ்வகை நூலுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஸோ இது நன்னூல் எவ்வகை நூல்னா கொஷின் மார்க் போட்டாச்சு. அப்போ இது வினா வாக்கியமாக தான் இருக்கும். ஸோ நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. ஸோ இது எவ்வகை வாக்கியம் என கேட்டுக்கிறாங்க. ஸோ இது ஆப்ஷன் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கட்டளை வாக்கியம் கிடையாது. அதேமாதிரி தனிநிலை வாக்கியம், கலவை வாக்கியமானு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையாது. அப்போ ஒன்று தொடர் வாக்கியமாக இருக்கணும், இல்லை தனிநிலை வாக்கியமாக இருக்கணும். ஸோ தொடர் வாக்கியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுவாய் இருக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட பயனிலைகளை கொண்டு முடியும். அதே தனிநிலை வாக்கியம்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் வரும், ஒரு பயனிலை கொண்டு முடியும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நேற்று மழை பெய்தது, அது பார்த்திங்கன்னா ஒரு எழுவாய் மட்டும் இருக்குது, அதனால் அப்படின்னும் போது இன்னொரு பயனிலை இருக்குது. அதுக்கப்புறம் ஏரி குளங்கள் நிரம்பின, அது இன்னொரு பயனிலை. ஸோ அப்போ ஒரு எழுவாய் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பயனிலைகளை கொண்டு முடிஞ்சுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து தொடர் வாக்கியம். ஸோ அதுக்கு அடுத்ததான் கலை கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் இது என்பதுனா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கலைச்செல்வி கட்டுரை எழுதலை, அப்போ அப்போ இது வந்து எதிர்மறையாக குறிப்பிடுது. அப்போ இது எதிர்மறை தொடர். ஸோ அதுக்கு அடுத்ததாக ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது எவ்வகை தொடர்னா ஸோ நேர்கூற்று. ஒருவர் சொன்னதை அப்படியே சொல்வது எதுனா நேர்கூற்று. ஸோ வயலில் ஆடுகள் மேய்ந்தில்லை. ஸோ வயலில் ஆடுகள் மேய்ந்தில்லைன்னா அப்போ மேயலை. ஸோ அப்போ எதிர்மறை. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான தொடர். ஸோ பிசிற அந்த இயர். ஸோ அப்போ வயலில் ஆடுகள் மேய்ந்தில்லாமல் இரல் அப்படின்ன மாதிரி வந்துச்சுன்னா அது பொருள் மாறா எதிர்மறை தொடருன்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ இங்கே கேட்டிருக்கிறது வயலில் ஆடுகள் மேய்ந்தில அப்படின்னா எதிர்மறை தொடரும்.
பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார். இது எவ்வகை தொடர்னா செய்தி தொடர் தான். ஸோ சென்டென்ஸ் டீட்டெயிலாக இருக்குது அப்படின்னா செய்தி தொடர் மட்டும்தான் வரும். ஸோ தேன்மொழி கட்டுரை எழுதிலல். ஸோ இது எதிர்மறை தொடர். தேன்மொழி கட்டுரை எழுதியல்னா அங்கே மேலே கலைச்செல்வின்னு பார்த்தா இங்கே தேன்மொழின்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் வந்து கொஷின்ஸ் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு ஏதாச்சும் ஒரு பேர் மட்டும் மாற்றிட்டு அதே கொஷினை எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி கொடுப்பாங்க. ஸோ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் கொஷின்ஸ் நம்மளால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ தேன்மொழி கட்டுரை எழுதியல்னா எதிர்மறை தொடர் வரும். ஸோ உடன்பாட்டு வினை எதிர்மறை எதிர்மறை வினையாக மாற்றுக. ஸோ இது வந்தான் என்பது உடன்பாட்டு வினை, அது எதிர்மறையாக மாற்றுறாங்க. அப்போ வந்திலன். ஸோ இப்போ மேலே நம்ம ஒரு ரெண்டு மூணு கொஷின் பார்த்தோம் இல்லையா எதிர்மறை வாக்கியத்துக்கு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் அப்படின்னு வந்துச்சுன்னா அப்போ அதேமாதிரி இங்கே வந்தான் அப்படின்னா வந்திலன், அதான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா சீதையை கண்டேன் எனும் தொடர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சீதையை கண்டேன் வந்து ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று. சீதையை கண்டேன் அப்படின்னா வினைமுற்று தொடர் இது. ஸோ அதுக்கடுத்ததாக பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார். ஸோ இங்கே பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறாருன்னா இது உணர்ச்சி வாக்கியம் இல்லை, வினா வாக்கியம். எங்கன்னா கொஷின் மார்க் இருக்கான்னு பார்த்தா அதுவுமே கிடையாது. ஸோ தன்வினை வாக்கியமும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறாருன்னா இது வந்து செய்தி வாக்கியம் தான் வரும். ஸோ நமக்கு தன்வினை செய்வினை, தன்வினைனா எழுவாய் வந்து ஒரு செயலை செஞ்சிச்சு அப்படின்னா அது தன்வினை வாக்கியம்னு வரும். இங்கே அந்த மாதிரி எழுவாயும் சொல்லி அந்த சென்டென்ஸ் கரெக்டாக இதுக்கு மேட்ச் ஆகாது. ஸோ இது நம்ம தன்வினை பிறவினையெல்லாம் பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறமா என்னே தமிழின் இனிமை. ஸோ இங்கே ஆச்சரியக்குறி இருக்குது, அப்போ இது வந்து உணர்ச்சி தொடர் தான் வரும். ஸோ நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. ஸோ நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறைன்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முதன்மை தொடர் நேற்று புயல் வீசிச்சு, அதனுடைய துணை தொடராக பார்த்தோம்னா வந்து பள்ளிக்கு விடுமுறை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எவ்வகை தொடர் அப்படின்னு பார்த்தோம்னா கலவை தொடர் தான் வரும். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. ஸோ ஒரு முதன்மை தொடர் வந்து அது கூட ஒரு துணை தொடர் வந்துச்சு அப்படின்னா இது வந்து கலவை தொடரில் தான் வரும். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட் இதுக்கு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஈறு என்னும் சொல் வந்து எவ்வகை அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிருக்காங்க. ஸோ ஈறு அப்படின்னா வந்து இதுக்கான பொருள் வந்து பார்த்தோம்னா இது நமக்கு பெயர் சொல்லின் வகையறிதல் அந்த ஒரு டாப்பிக்கில் தான் வரணும். ஸோ கொஸ்டின் மட்டும் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகிட்டு இருக்குது. எயிறு என்னும் சொல்லின் பொருள் வந்து பார்த்தோம்னா பெயர் திரிச்சொல், அதான் கரெக்டாக இருக்கும் இதில். ஸோ எயிறு என்னும் சொல்லின் பொருள் வந்து பார்த்தோம்னா பெயர் திரிச்சொல். ஸோ அதுக்கு அடுத்ததான் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. சித்தன்னவாசல் ஓவியங்கள் அழகு மிக்கவை. ஸோ எவ்வகை வாக்கியம் கேட்டிருக்காங்க. சித்தன்னவாசல் ஓவியங்கள் அழகு மிக்கவைனா இது வந்து டைரெக்டாக இருக்குது. ஸோ அப்போ இது வந்து செய்தி வாக்கியம் தான் வரும். சித்தன்னவாசல் ஓவியங்கள் அழகு மிக்கவைனா செய்தி வாக்கியம் தான் வரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ முள் குத்தி விட்டதே. ஸோ இங்கே வந்து ஆச்சரியக்குறி வந்திருக்கு. ஸோ அப்போ இது என்ன வரும்னா உணர்ச்சி வாக்கியம் தான் வரும்.
ஸோ அதே மாதிரி திராவிட மொழிகளின் உயிர் நீட்சி ஒலியின் தன்மை தாகும். ஸோ திராவிட மொழிகளின் உயிர் நீட்சி ஒலியின் தன்மையதாகும். ஸோ இது எவ்வகை தொடர்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஸோ இது வந்து கட்டளை தொடராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதேமாதிரி வினா வாக்கியமும் எங்கேயுமே இல்லை. ஸோ வியப்பு வாக்கியமாக இருக்கும்னாலும் எங்கேயுமே வந்து அந்த அச்சம் வெகுளி அதேமாரி எங்கேயுமே இது கொடுக்கல. ஸோ அதனால் வந்து இது வியப்பு வாக்கியமாக இருக்காது. ஸோ அதேமாரி பார்த்தோம்னா இது சென்டென்ஸ் கரெக்டாக இருக்குது. அப்போ இது செய்தி வாக்கியமாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி அழகர் கோவில் தந்த சிற்பங்கள் இல்லாமல் இல்லை. ஸோ அழகர் கோவிலில் தந்த சிற்பங்கள் இல்லாமல் இல்லை. ஸோ இதேமாதிரி நம்ம முன்னாடி பார்த்துருக்குறோம், இல்லாமல் இல்லை இந்த மாதிரி சென்டென்ஸ் வந்துச்சு அப்படின்னா இது பொருள் மாறா எதிர்மறை தொடர் தான் வரும். ஸோ அழகர் கோவிலில் தந்த சிற்பங்கள் இல்லாமல் இல்லைன்னா பொருள் மாறா எதிர்மறை தொடர் தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததான் ஸோ இணையதள பயன்பாடு அதிகரித்தது, அதனால் உலகம் குறுகியது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா தொடர்நிலை தொடர். ஸோ நமக்கு வந்து தொடர்நிலை தொடர் அப்படின்னா ஒரு எழுவாய் வந்திருக்கணும், ஒன்றுக்கு மேற்பட்ட பயனிலைகளை கொண்டு முடிஞ்சிருந்தது அப்படின்னா அது வந்து தொடர்நிலை தொடரில் வரும். ஸோ இங்கே பார்த்தோம்னா இணையதள பயன்பாடு ஸோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது எழுவாய் தான். ஸோ இணையதள பயன்பாடு அதிகரித்தது, அதனால் உலகம் குறுங்கியது. ஸோ ஒரே ஒரு பயனிலை தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது சென்டென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தொடர்நிலை தொடருக்கு தான் வரும். ஸோ அடுத்த ஒரு கொஸ்டின் ஒன்று போவோம். ஸோ வாக்கியம் கண்டறிதல். காந்தியடிகள் ஹரிச்சந்திர நாடகத்தை ஒரு முறை பார்த்தார். ஸோ இது வந்து சென்டென்ஸ் வந்து தெளிவாக இருக்குது. ஸோ அதனால் இது செய்தி தொடர் தான் வரும். ஸோ வெள்ளைக்காரர் வந்து சண்டையினால் விளைந்த அழிவினை ஐயோ என் ஒரு நாவினால் எங்கனம் சொல்வேன், இது எவ்வகை வாக்கியம்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஸோ இது உண ஆச்சரியக்குரியதெல்லாம் வந்திருக்கிறதுனால அதுவும் இல்லை ஐயோன்னு சொல்லி கொடுத்துருக்கிறதுனால இது வந்து வியப்பு வாக்கியம் தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததான் இனியன் வந்து பார்த்தோன்னா உண்ணா நின்றான். ஸோ இது எவ்வகை வாக்கியம்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது உடன்பாட்டு வாக்கியம் என்பது வரக்கூடாது. ஸோ உண்ணா நின்றான் அப்படின்னா அப்போ அவன் சாப்பிடலை அப்படின்றது தான் இங்கே அர்த்தம். அப்போ இது எது வரும்னா எதிர்மறை வாக்கியம் தான் வரும். ஸோ இனியன் உண்ணா நின்றான்னா எதிர்மறை வாக்கியம் தான் வரும். ஸோ இங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக கம்பன் வளவன் கம்பன் வள்ளுவன் இளங்கோ ஆகியோர் இயற்கையை போற்றினர். இது எவ்வகை வாக்கியம்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ தனி வாக்கியம். ஸோ இது மாதிரி நம்ம தொடர் வாக்கியம் பார்த்துருப்போம். தொடர் வாக்கியம்னா ஒரு எழுவாய் ஒன்றுக்கு மேற்பட்ட பயனிலைகளை கொண்டு முடிஞ்சதுன்னா தொடர் வாக்கியம்னு வரும். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடிஞ்சதுன்னா அது தனி வாக்கியம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்பன் என்பது ஒரு எழுவாய் தான், வள்ளுவன் என்பது இன்னொரு எழுவாய், இளங்கோ என்பது இன்னொரு எழுவாய். ஸோ இப்போ இந்த மூணு எழுவாய்கள் வந்திருக்குது. ஸோ போற்றினர், இயற்கை போற்றினர்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பயனிலை மட்டும் வந்திருக்குது. ஸோ அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடிஞ்சதுனால இது வந்து தனி வாக்கியம். ஸோ அதுக்கடுத்ததான் வாக்கிய அமைப்பினை கண்டறிக. ஸோ தீங்கின்றி நாடெல்லாம் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்தது அந்த காலம். ஸோ எவ்வகை வாக்கியம் சொல்லி கேட்டுறாங்க. ஸோ இது செய்தி வாக்கியம் தான். எனது தன்வினையுமே கிடையாது, நேர்கூற்றுமே இல்லை, கலவை வாக்கியமும் கிடையாது. ஸோ டைரெக்டாக சென்டென்ஸ் அப்படியே தெளிவாக இருக்குது. ஸோ தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்தது அந்த காலம். ஸோ இது செய்தி வாக்கியம் தான் வரும். ஸோ மேக்ஸிமம் இந்தமாதிரி எவ்வகை வாக்கியம்னா ஆப்ஷன் வச்சு எலிமினேஷன் பண்ணது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதான் கரெக்டான ஒரு வழியுமே கூட. ஸோ பள்ளிக்கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார்.
இது எவ்வகை வாக்கியம் சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதுவுமே வந்து தனி வாக்கியம்தான். ஏன்னா இது கலவை வாக்கியமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. செயற்பாட்டு வினையான்னு கேட்டிங்கன்னா செயற்பாட்டு வினைக்குமே வந்து பள்ளி கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார் அப்படின்னும் போது செயற்பாட்டு வினை வாக்கியமும் வராது. ஸோ பிறவினை வாக்கியமும் இது கிடையாது. ஸோ அப்போ ஒன்று தனி வாக்கியமாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தனி வாக்கியம் அப்படின்னா நமக்கு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் வரணும், ஒரு பயனிலை கொண்டு முடியணும். ஆனால் இங்கே அந்த மாதிரி கொடுக்கல. ஸோ இது கொஸ்டினில் இவங்க ஆப்ஷன் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. பள்ளி கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். ஸோ இது வந்து தனி வாக்கியம் கிடையாது. ஸோ இந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் மிஸ்டேக் ஆகிருக்கு. ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னா ஸோ அது செய்தி தொடர் வேணால் வரலாமே தவிர தனி வாக்கியம் என்பது வராது. அதுக்கடுத்ததாக ஸோ எவ்வகை வாக்கியம். ஸோ மாணவன் பாடம் படித்திலன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த படித்திலன் அப்படின்ன மாரி எதிர்மறையாக இருக்குங்களா, அப்போ இது எதிர்மறை தொடர் தான் வரும். ஸோ அதே படித்தாமல் படிக்காமல் இறால் இல்லை படிக்காமல் இரான் அப்படின்ன மாரி வந்துச்சுன்னா படிக்காமல் இல்லாமல் இல்லை அப்படின்ன மாதிரி வந்ததுன்னா பொருள் மாறா எதிர்மறை தொடர்னு சொல்லிட்டு வரும். ஸோ மாணவன் பாடம் படித்தலைன்னா எதிர்மறை தொடர் இதுக்கு. ஸோ நான் இலக்கணம் படித்தேன், இது எவ்வகை வாக்கியம்னா ஸோ நான் இலக்கணம் படித்தேன்னா ஸோ நான் என்பது முன்னாடி வந்திருக்குதுன்னா அப்போ இது உடன்பாட்டு வாக்கியம் தான் வரும். ஸோ இது செய்தி வாக்கியமாக வரலாம். அதேமாதிரி செய்வினை வாக்கியம் வருமானு கேட்டாங்கன்னா ஸோ இது செய்வினை வாக்கியம்லாம் வராது. அதேமாதிரி உணர்ச்சி வாக்கியம் வருமானு கேட்டிங்கன்னா வராது. இதில் ரொம்ப நம்ம பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு கொஷின் நம்ம இதில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நான் இலக்கணம் படித்தேன்னா ஸோ நான் விருப்பப்பட்டதுனால தான் இலக்கணம் படித்தேன், அப்போ இது உடன்பாட்டு வாக்கியத்தில் தான் வரும். ஸோ தமிழின் இனிமை அனைவரும் அறிவாரோ, இது எவ்வகை வாக்கியம்னா ஸோ அங்கே வந்து அனைவரும் அறிவாரோ அப்படின்ன மாதிரி அந்த ஓ என்பது வந்திருக்குது எல்லாம். ஸோ அப்போ இது வந்து வினா வாக்கியம் தான் வரும். தமிழின் இனிமை அனைவரும் அறிவாரோ அப்படின்னா வினா வாக்கியம் தான் வரும் இதுக்கு. ஸோ ஆ எண்ணே காலை கதிரவன் உதிக்கும் காட்சி. ஸோ இங்கே எல்லாமே ஆச்சரியக்குறி இருக்குது. ஸோ அப்போ இது உணர்ச்சி வாக்கியம் தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக வாக்கிய அமைப்பினை கண்டறிக. ஸோ பாரதியை எல்லோரும் போற்றுவர், இது எவ்வகை வாக்கியம்னா ஸோ செய்வினை வருமான்னு கேட்டால் கிடையாது. செய்வினை வாக்கியம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு எழுவாய் வரணும், அதுக்கு அடுத்ததாக செயல்படு பொருள் வரணும், ஒரு பயனிலை கொண்டு முடிஞ்சிருக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இல்லை, பாரதியை எல்லோரும் போற்றுவர் அப்படின்ன மாதிரி தான் இருக்குது. ஸோ எதிர்மறை வாக்கியம் பொறுத்தவரை இங்கே எதிர்மறையாக இல்லை. ஏன்னா பாரதி எல்லோரும் போற்றுவர் போது எதிர்மறைக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஸோ கட்டளை வாக்கியமான்னு கேட்டிங்கன்னா இது இங்கே எங்கேயும் கட்டளை இடுற மாதிரி இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று உடன்பாட்டு வாக்கியம் வரணும், இல்லைன்னா செய்வினை வாக்கியம் வரணும். ஸோ செய்வினை வாக்கியத்தை பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து செய்வினை வாக்கியமாக இருக்கணும்னா சென்டென்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எழுவாய் சொல்லிட்டு வந்திருக்கணும், அப்புறமா செயல்படு பொருள் சொல்லிட்டு வந்திருக்கணும். ஸோ அதுக்கு அடுத்ததாக பயனிலை என்ற ஒரு வார்த்தை வந்து வந்திருக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாரதியை எழுவாய் வந்திருக்குது, பட் ஆனால் எல்லோரும் போற்றுவார் என்பது இது பயனிலையாக தான் இருக்குது. ஸோ அப்போ இது செய்வினை வாக்கியம் வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ அதனால் பாரதியை எல்லோரும் போற்றுவார் அப்படின்னும் போது விருப்பப்பட்டு தான் எல்லோரும் வந்து போற்றுறாங்க. ஸோ அதனால் இது உடன்பாட்டு வாக்கியமாக தான் இருக்கணும். ஸோ அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ பாரதியை எல்லோரும் போற்றுவார்னா உடன்பாட்டு வாக்கியம்.
ஸோ அவ்வளோதான், இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸோ வேறு ஒரு டாப்பிக்கில் நம்ம பார்க்கலாம்.